omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और करावो. ஆசைகளே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் அனுபவம் செய்வியுங்கள். जो इच्छा मात्रम अविद्या स्थिति में रहता है वही अखंड दानी बन सकता है. யார் ஆசைகளையே அறியாத நிலையில் நிலைத்திருப்பாரோ அவரே அகண்ட தானமளிப்பவராக ஆக முடியும். जैसे बाप ने स्वयं का समय भी सेवा में दिया, स्वयं निर्माण बन बच्चों को मान दिया. இவ்வாறு தந்தை தனது நேரத்தை கூட சேவையில் ஈடுபடுத்தினார். தான் பணிவானவராகி குழந்தைகளுக்கு மதிப்பு கொடுத்தார். அப்னா தியாக் கர் தூஸ்ரே கா நாம் கியா. தனது பெயரை தியாகம் செய்து பிறருக்கு பெயர் புகழை ஏற்படுத்தினார். பச்சோं கோ மாலிக் ரக்கா और स्वयं को சேவாதாரி ரக்கா. குழந்தைகளை எஜமானர்களாக்கி தன்னைத்தான் சேவாதாரியாக ஆக்கிக் கொண்டார். தோ மாலிக் பன் கா மான் பி தே தியா, ஷான் பி தே தியா, நாம் பி தே தியா. எனவே எஜமான தன்மையின் மரியாதையும் விட்டு கொடுத்து விட்டார், புகழையும் விட்டு கொடுத்து விட்டார், பெயரையும் விட்டு கொடுத்து விட்டார். ऐसे फॉलो फादर करो तब इच्छा मात्रम अविद्या की स्थिति बनेगी. அவ்வாறு தந்தையை பின்பற்றுங்கள், அப்போதுதான் ஆசைகளே அறியாத மனநிலை உருவாகும். omshanti.